அனைவருக்கும் எமது வணக்கம். இன்று நாங்கள் Tamil box தளத்தின் கல்வி உதவி திட்டத்தின் கீழே அண்மையில் கொக்குவில் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு மாணவியை இனங்கண்டு Tamil box தளத்தினூடாக புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையோட Tamil box தளத்தினூடாக அந்த உதவி திட்டத்தை நாங்கள் இப்போ வழங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அந்த மாணவியின் அறிமுகத்தை உங்களுக்கு நாங்கள் வழங்கப்படுத்துகிறோம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். நீங்கள் உங்களை பற்றி ஒரு சாதாரண ஒரு அறிமுகத்தை கொடுங்க பார்ப்போம்.
ஓமண்ணா, என் பேர் ஷர்மி. நான் வந்து கொக்குவில இருக்கிறேன்.
கொஞ்சம் சவுண்டா.
நான் கொக்குவில இருக்கிறேன். நான் வந்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவி. எனக்கு வந்து படிக்கிறதுக்கு உதவி இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தேன் நான். அதில் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் எனக்கு இந்த தமிழ் பாக்ஸை பற்றி எனக்கு சொல்லியிருந்தா, மற்றது அவங்களோட கண்டாக்ட்ஸும் எனக்கு தந்திருந்தவா. ஸோ அந்த வகையில் எனக்கு உண்மையிலேயே சரியான ஒரு ஹெல்ப் உண்டு. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thank பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு எனக்கு இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய நன்றி, மனமார நன்றி சொல்லிக்கொள்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவங்களுக்கு. மற்றது வந்து நான் படிக்கிறதுக்கு சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன்னா, அதோட நான் இப்போ அரைவாசி LLB நான் முடித்து இப்போ அட்டர்னி அட் லோ காலேஜில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அப்பாவும் வந்து இறந்துட்டார். 2006 வந்து ஷூட் பண்ணி இறந்தது. அதில் கொஞ்சம் எனக்கு படிக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இருந்தேன் நான். பிறகு என் அம்மாவும் இறந்துட்டாங்க, ஒரு வருத்தத்தால் இருந்தது. அந்த வகையில் எனக்கு படிக்கிறதுக்கு எந்தவித உதவியும் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தேன் நான். என்னால் முடிஞ்சதை எஃபர்ட் எடுத்து படித்து முடிச்சிட்டேன். இப்போ இந்த லோ காலேஜில் அரைவாசி முடிக்கிறதுக்கு சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். நான் மேரீட், நான் இப்போ செப்பரேட். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் இல்லாததால் எனக்கு இப்போ சரியான கஷ்டத்தில் இருந்தபடியாக எனக்கு இந்த Tamil box இந்த இதுகளை வந்து நான் செக் பண்ணி பார்த்துருந்தேன். எனக்கு எல்லாமே அதில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறாங்க. நிறைய விஷயம் வந்து செய்தது வந்து எனக்கு சரியான சந்தோஷமா இருந்தால் அதில் போய் கண்டக்ட் பண்ண இடத்துல எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. அதோட ரீசெண்டாக எனக்கு இப்போ செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ரீசெண்டாக இப்போ லோ காலேஜில் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்கு அங்கே நிற்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு சாப்பாடு விஷயங்கள் தானே எல்லாத்துக்கும் வந்து உதவி இல்லாமல் இருந்தேன் நான். இப்போ எனக்கு செய்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அவ்வளோதான்.
சாப்பாடு உதவி வேண்டாம். நீங்கள் இங்கேயா இல்லாட்டி இப்போ
கிளம்புல செய்கிறேன்னு சொல்லி.
கிளம்புல? அதுக்கு தான் உங்களுக்கு மாதம்.
ஒரு மாதம் நான் தங்கி இருந்து படிக்க வேணும் அங்கே. எனக்கு அங்கே தங்கி இருந்து சாப்பாடு செலவுக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் இருந்தேன், உதவியும் இல்லாமல் இருந்தேன். இப்போ இந்த Tamil box மூலமாக எனக்கு அவங்க உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது அந்த எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுது?
அநேகமாக எனக்கு 35,000 தான் நான் கேட்டது. நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கிறேன்.
அது 35,000 ரூபான்னது மாதமா இல்லாட்டி
மாதம் மண்டில் எனக்கு இந்த 3 தரம் டிவைட் பண்ணி எக்ஸாம் செய்ய வேண்டி வரும் செமஸ்டருக்கு.
செமஸ்டருக்கு?
அப்போ அந்த first year, second year, third இயர்னு சொல்லி செய்ய வேண்டி வரும்.
okay.
அதில் எனக்கு அந்த ரூம் ரெண்டும் சாப்பாடும் மற்றது வந்து லோ காலேஜுக்கும் பே பண்ண வேணும். எக்ஸாமுக்கு மட்டும் 20,000 அங்கே எக்ஸாமுக்கு.
ம் ம்
அப்போ அதனால் அதுவும் பே பண்ண வேணும் நான். மற்றது வந்து அட்மிஷன் ஃபீ என்று இருக்குது. செகண்ட் இயர் ரெண்டு போயிருக்க ஃபாரின் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு செப்பரேட்டாக இருக்குது அந்த அட்மிஷன், அதையும் பே பண்ண வேணும். பட் எனக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எனக்கு இந்த ரூமுக்கும் சாப்பாட்டுக்கும் தான் எனக்கு இப்போ அவசரமாக எனக்கு தேவைப்பட்டது. இப்போ எனக்கு அது Tamilbox வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி.
ஓகே, நீங்கள் லா பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் சொல்ல முடியுமா?
நல்லது
நீங்கள் எப்படி அந்த லா ஸ்டார்ட் பண்ணீங்க அந்த டீட்டெயில் சொல்ல முடியுமா?
இப்போ லோ வந்து நான் இப்போ ஓப்பன் யூனிவர்சிட்டியில் வந்து இப்போ எழுதியிருந்தேன் நான். மற்ற லோ காலேஜ் எக்ஸாமும் எழுதியிருந்தேன். ஒரு மார்க்ஸால் தட்டுப்பட்டு அந்த கோபத்தில் நான் ஃபாரின் யூனிவர்சிட்டியில் போய் ட்ரை பண்ணி எனக்கு அதில் கிடைச்சிட்டுது.
ம்
கிடைச்ச பிறகு தான் அதுலேயும் நான் வேலை செய்து கொண்டு தான் நான் எடுத்து ட்ரை பண்ணி போனேன் நான் அதுக்குள்ளே.
ம்
மற்றது வந்து இப்போ ரீசெண்டாக வேலையை விட்டுட்டேன். எனக்கு அது ஒரு கவலை மாதிரி வேலையை விட்டுட்டு தான் நான் இந்த எக்ஸாமுக்கு போக வேண்டிய சூழ்நிலை.
ம்
இப்போ அதனால் வேலையை விட்டுட்டு தான் நாங்கள் போய் நான் இப்போ நிற்கிறேன். ரெண்டு எக்ஸாம் செய்து கொண்டு இருக்கிறேன்.
அப்போ இப்போ உங்களுக்கு வேலையை விட்டு நின்றா இப்போ உங்களோட சாப்பாட்டு செலவுகளுக்கு உங்களோட செலவுகளுக்கு என்ன மாதிரி?
அது அந்த அதான் அந்த பிரச்சனை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். நான் தமிழ் பாக்ஸில் வந்து ஹெல்ப்பாக வந்து கேட்டிருக்கிறேன்.
நல்லது. அப்போ உங்களோட இருக்கட்டும். நான் உங்களோட ஆரம்பகால கல்வி எங்கே என்ன மாதிரி இடம்பெற்றது?
இப்போ நான் வந்து படித்தது வந்து சென்ட் சார்ல்ஸில் படிச்சிருந்தேன் நான்.
சென்ட் சார்ல்ஸ்.
படிச்சிருந்தேன் நான். பிறகு பிறகு ஒரு மாதிரி முடிச்சிட்டேன். ஏ லெவல் ஓ லெவல்லாம் முடிச்சிருந்தேன் நான். பிறகு நான் ஓ லெவலில் வந்து எனக்கு ரிசல்ட் இல்லை. ப்ரைவேட்டில் போட்டு O level private, A level ப்ரைவேட்டில் போட்டு தான் படிச்செடுத்திருந்தேன் நான். இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஒரு இப்போ ஒரு டிகிரி ஹோல்டர் அவ்வளோ அந்த அதில் சந்தோஷப்பட்டு கொண்டு தான் இப்போ எனக்கு இந்த இந்த இந்தியாவில் இப்போ ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு அளவுக்கு தூக்கி விட்டால் தான் அப்புறம் அங்கால வந்து அவங்க வந்து எஃபர்ட் எடுத்து படிக்க முடியுமன்றதில் வந்து Tamilbox வந்து என்ன புஷ்அப் பண்ணிவிட ட்ரை பண்ணினேன். மற்றபடி அது அவருக்கு நல்ல மனம் வந்து நன்றி தான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே, நான் கேட்குறது ஏன் நீங்கள் மேரீடுன்னு சொல்கிறீங்க, ஹஸ்பண்ட் இல்லைன்றீங்க, அப்பா அம்மா இல்லைன்றீங்க, எதற்காக நீங்கள் லோவை எடுத்து அதுக்கு நிறைய செலவுகள் ஆகுமென்று தெரிஞ்சிருக்கும் தானே?
ஓ, இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டது எனக்கு சின்னலேருந்தே நான் லோ படிக்க வேணுமென்ற ஆர்வம் இருந்தது எனக்கு.
ம்
அதை படிக்கிறதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு அமையலை.
ம்
இப்போ எனக்கு சந்தர்ப்பம் வந்தபடியாக நான் அதுக்குள்ளே ட்ரை பண்ணினேன். காட் கிஃப்ட் எனக்கு அதை கடவுள் அதை அமைச்சு தந்திருக்கிறார் உண்மையிலே. இந்த வகையில் நான் அந்த எந்த விதத்தில் நான் என்ன என்று சொல்கிறேன்னு எனக்கு சொல்ல தெரியலை.
ம்
அதுக்குள்ளே போக வேணுமன்றது வந்து என் அப்பாவோட ஆசையும் கூட.
ம்
அதுக்குள்ளே நான் படிக்க வேணும், லோ செய்ய வேணுமென்ற ஆசை இருந்தது. அந்த அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டேன்ன்றது ஒரு பெருமை மாதிரி.
ஓகே ஓகே ஓகே.
சரி, ஓகே, யோசிங்க. உங்களோட அப்பாண்ட கனவு நிறைவேற போது அதை நினச்சி சந்தோஷப்படுங்க.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
பாருங்க,
ஓகே ஓகே,
எனக்கு என்ன 35 years,
35. Okay, பையனுக்கு எத்தனை வயசு?
3 years.
3 years. Okay. அப்புறம் உங்களுக்கு ஒரு அண்ணா இருக்குன்னு சொன்னீங்க என்ன? அண்ணாக்கு என்ன பிரச்சனை?
ஆ
பிறகு ஓகே.
வணக்கம் தங்கச்சி.
ஓ
அடுத்ததாக உங்களுக்கு கேட்குறது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு இப்போ Tamilbox வந்து உதவி செய்கிறார், புலம்பெயர் உறவுகளோடு சேர்ந்து முன் வந்து Tamilbox உங்களுக்கு உதவி செய்கிறார். இந்த உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காவிட்டால் உங்களோட நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, உங்களை மாதிரி ஒரு ஒரு Tamilbox மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு உதவி செய்கிற நிறுவனத்தை பார்த்து தேடி போயிருப்பேன். ஏதோ கடவுள் காட் கிஃப்ட் உங்களை காட்டியிருக்கிறான் எனக்கு இந்த இடத்துல.
ரைட். இதுக்கு முதல்ல அப்படி நீங்கள் யாரோடைய அணுகி இருக்கிறீங்களோ?
இல்லை, இது வரைக்கும் அணுகலை,
இல்லை, சந்தர்ப்பம் அப்படியான ஆட்கள் கிடைக்கல.
கிடைக்கல.
அப்போ உங்களோட தேவையெல்லாம் எப்படி அதை பூர்த்தி செஞ்சீங்க?
நான் கிடைக்கிற வேலையை செய்து கொள்வது, என்னால் இயன்றதை செய்து
ஆ,
சரி,
கொள்வது, அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தீங்களா?
வேலை செய்திருந்தேன் நான்.
ஆ, ஸோ அங்கே உங்களுக்கு
அங்கே டைம்ன்றதையும் தாண்டி எனக்கு சேலரி கொஞ்சம் குறைவு. மற்றது வந்து டைம் காணாது. மார்னிங் 6 to night 12 வரைக்கும் வேலையெல்லாம் கஷ்டம், எனக்கு செய்ய இயலாது. அது கொஞ்சம் பெரிய பதவியிலான் இருந்தேன் நான், போஸ்ட்லான் இருந்தேன் நான்.
சரி,
டாக்டர்ஸுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணினேன்.
ஓகே. இந்த வேலையோட நீங்கள் இந்த கோர்ஸ் முடிச்சிங்கன்னா இதை விட மிக பிரபல்யமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்.
எனக்கு இது
அதே நேரம் நீங்கள் இந்த கோர்ஸ் Tamilbox இந்த ஆதரவோட முடிச்சிங்கன்னா இனி உங்களை மாதிரி இருக்கிற அடுத்த சமுதாயத்துக்கும் அடுத்த சமுதாயத்தின் கல்வி சம்பந்தமாக நீங்கள் அவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
முதல்ல இந்த புலம்பெயர் தமிழர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். அதே மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ கஷ்டப்பட்ட பிள்ளைகள், தகப்பனை இழந்த பிள்ளைகள், அப்படி குடும்பத்து சூழ்நிலையால் அந்த படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் அவங்க தான் ஃப்யூச்சரில் என்னால் இயன்றதை நான் செய்ய ட்ரை, என்னால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுவேன். அப்படி இருந்தும் ஆனால் படிக்கிற பிள்ளைகள் வரைக்கும் கட்டாயம் உங்களால் இயன்றதை மனமாக செய்தீங்களா கண்டிப்பாக நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் எந்த ஒப்பீனியன்.
ஒப்பீனியன் நல்லது. இறுதி கேள்வியாக நீங்கள் உங்களோட Tamilbox தளத்துக்கும் புலம்பெயர் உறவுகளுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அவற்றை சேவை இனி எப்படி போகணும் என்று சொல்ல விரும்புகிறீர்கள்?
இதை கட்டாயம் சொல்ல வேணும். என்னால் கடவுளை இறைவன் ஆசீர்வாதத்தோட இது நல்லபடியாக நீங்கள் இது மென்மேலும் செய்ய வேணும். படிக்கிற பிள்ளைகள் இந்த கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் செய்கிறதுக்காக நான் என்ன எனக்கு மனமார்ந்த நன்றி முதல்ல சொல்லிக் கொள்கிறேன். காலில் விழுந்தும் கூட கும்பிட்டு கொள்ளலாம், உங்களை ஒரு தெய்வத்துக்கு சமன்.
இல்லை, அப்படி சொல்ல வேணாம்.
இல்லை இல்லை இல்லை, கை அந்த இடத்துல செய்கிறது அவை உதவி, அது அவைக்கு அது உதவியா தெரியலாம். ஆனால் உதவி வேண்டவைக்கு வந்து உதவி எப்படியா இருக்குமெண்டா கடவுள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகே
ஆனால் நன்றி, எல்லாருக்கும் ஒரு நன்றி.
ஓகே. நீங்கள் இனி இப்போ நீங்கள் உங்களோட கோர்ஸ் முடிஞ்சால் இனி நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி நீங்கள் வேறு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ண
கண்டிப்பாக செய்வேன். என் படிப்பு முடியட்டும், நான் என் வேறு வேலையோண்டு ஜாயின் பண்ணுவேன். நான் ஃப்யூச்சரில் லோயர், அந்த லோயர் வேலை எடுத்த பிறகு நான் கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணிக்கொள்வேன்.
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. ஓகே, இப்போ என்னென்னா உங்களுக்கு டேர்முக்கு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேருந்து ரெக்ஸன் அண்ட் அண்ணா தான் உங்களுக்கு முதல் இதை உதவி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த 35,000 ரூபாயை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
இருங்க இருங்க இருங்க.
Thank you so much அண்ணா. முதல்ல அந்த ரெக்ஸன் அண்ணா அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன் இது தந்ததுக்காக. என் படிப்பு இது ஒரு முதல் படி. என் ஃப்யூச்சரில் நான் உண்மையிலேயே என்னால் இயன்றதை நான் இதை இல்லை இதுக்கு மேலாலேயும் என்னால் செய்ய ட்ரை பண்ணுவேன்.
நன்றி அக்கா, நன்றி நன்றி.